கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரமாக அமைய போகுது, என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் முன்னேற்றத்தை பெற முடியும், கடந்த காலகட்டத்தில் பல இன்னல்களை சந்திச்சு வந்த நீங்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மையை பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமையில சமயபுரத்தால் மனமாற வணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். சமயபுரத்து மாரியம்மனின் பரிபூரண அருளும் கிடைக்கும் வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமையில அன்னையின் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில உயர்வை தரும். இப்போ கூட நீங்கள் அன்னையிடம் மனமாற ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு சமயபுரத்தாலே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையோட பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் அன்னையிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் எல்லா விதத்திலுமே நன்மை நடக்கக்கூடிய யோகத்தை அன்னையின் அருளால் பெற உங்களுக்குமே வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையணும்னா அன்னையின் பரிபூரண அருளுமே கிடைக்கணும். அன்னையின் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடையா இருந்தாலும் சரி, பிரச்சனையா இருந்தாலும் சரி, அன்னையின் கடைக்கண் பார்வைப்பட்டா எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். இப்படி கடகராசி அன்பர்கள் அன்னையின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால தான் அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறந்த ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைஞ்சிருக்கு, என்ன விஷயம்லாம் நன்மையாக நடக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ விரிவாக பார்க்கலாம். கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிப்பதன் மூலம் சிறப்பான ஒரு வாழ்க்கையை பெற முடியும். ஏன்னா பின்னால் வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா எச்சரிக்கையாக இருக்கலாம் இல்லையா? அந்த வகையில் ஜாதக கணிப்பு ரொம்பவுமே முக்கியமானது. இப்போ எப்படி கிரக நிலைகளை வச்சு இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறோமோ அது போல தான் ஜாதக கணிப்பு வச்சு உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்னல்களை போக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எளிய முறையில் பெறுவதற்கு இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற அன்னையின் பரிபூர்ண அருளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பார்த்தா ஏற்றம் இறக்கம் நிறைந்த பலன்கள் கிடைக்கும். சில இடத்துல உங்களோட வேலை போராட்டமாக கூட இருக்குங்க. சில இடத்துல சில சவாலையுமே சந்திக்கிற மாதிரி இருக்கும். உத்தியோக ரீதியாக நீங்கள் சிறப்பாக செயல் ஆற்றுவீங்கன்னா நீங்கள் நினச்ச பதவி மாற்றத்தை பெறலாம். ஆனால் பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த காரியம் ஒன்று கொஞ்சம் தாமதமாக நடக்கும். ஆனால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விற்பனை, நல்ல ஒரு பொருள் வரவு இருக்கும்.
வங்கி இருப்பு உயரும். புதிய முயற்சியில நீங்க இந்த வாரம் தைரியமா இறங்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடம் நீங்கும். மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகளால் மன நிம்மதி பிறக்கும். அலுவலகத்தில் உங்களோட வேலை, உங்களோட சிறப்பான ஒரு முயற்சி, இதெல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பதவி மாற்றம் வரும். ஊதிய உயர்வு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலை மேம்படுத்த சலிப்பு இல்லாமல் பாடுபட்டால் நீங்கள் நல்ல வாய்ப்பு எல்லாமே பெற முடியும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் ஒவ்வொன்றா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. பிள்ளைங்களால மன நிம்மதி வரும். பெரியவங்களோட அன்பு உங்களோட வாழ்க்கையில உயர்வு கொடுக்கும். குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க நீங்க கொஞ்சம் கடுமையாக உழைச்சா நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு வந்து சேரும். வெளிநாட்டிலையுமே உங்களோட பணிகளில் திறமையை நீங்கள் வெளிப்படுத்தினா நன்மையை பெறுவீங்க. வெளிநாட்டில் வாழக்கூடியவங்களுக்கு திறமையான ஒரு முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். புதிய முதலீடு செய்யலாமான்னு கேட்டால் தைரியமாக செய்யலாம். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த பலனை கொடுக்கும். கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக யோசிச்சு எல்லார்கிட்டையும் பேசுறது நல்லது. வியாபார விஷயத்துல மட்டும் நிதானமாக தான் இருக்கணும். புதிய முதலீடு செய்யறதா இருந்தால் யோகம் அமைச்சு செய்யுங்க. இந்த வாரம் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட முன்னேற்றத்திற்காக பாடுபடணும். பண விஷயத்துல ரொம்பவுமே நுட்பமாக நடந்துக்கணும். பெரியவங்களோட ஆசி உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு உயர்வையும் கொடுக்கும். தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களோட குல தெய்வத்தை மனமாற வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில பாருங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க கடகராசி அன்புகள் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நல்ல ஒரு முன்னேற்றமும் அமைய உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கலாம். கடகராசி அன்பர்கள் பொருளாதாரத்தில் திருப்தி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால தான் கவனமாக செயல்படுங்க, கவனமாக செயல்படுங்க அப்படின்னு சொல்கிறோம். அனாவசிய செலவை எதுவும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வேலை காரணமாக திடீர்னு வெளியூர் செல்கிற மாதிரி சூழல் வரும். ஒரு சில நேயர்களுக்கு பாருங்க, பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புமே வரும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். உணவு விஷயத்துல மட்டும் கடகராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அலுவலகத்தில் உங்களோட பணிகளில் கவனமாக செயல்படணும். அது ரொம்பவுமே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எடுத்துமோ கவுத்துமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். சக பணியாளர்கள் கிட்ட பழகும்போது எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். குடும்ப ரகசியத்தை ஒருபோதும் வெளியிடத்துல யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. வியாபாரத்தில் லாபம் வரணும் அப்படின்னா சில சலுகைகளை கொடுங்க. சக வியாபாரிகள்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சுமூகமாக உங்களோட வியாபாரம் நடக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனமாக இருங்க. அலுவலகத்தில் சக பணியாளர்கள்கிட்ட அனுசரித்து போனால் நீங்கள் நன்மையான வாய்ப்புகளையுமே பெற முடியும். தினமும் உங்களோட வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அம்மனையும் குல தெய்வத்தையும் மனமாற வேண்டுனா வேண்டுனது கிடைக்கும், நல்லது நடக்கும்.
கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால நீங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்கக்கூடிய இந்த யோகத்தில் சிறப்பாக செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே மகிழ்ச்சி அதிகரிக்கும். ராசி அதிபதி சந்திரன் உங்களுக்கு மிகவும் சஞ்சாரமாக செய்கிறாரு. அதனால உங்களுக்கு சுபத்துவம் அதிகரிக்கும் ஒரு அமைப்பு கிடைக்கும். உடல், மனம், ஆன்மா இது மூணுமே உங்களோட கட்டுக்குள்ளே இருக்கும். உள்ளமும் உடலும் ஒன்றுபடுவதால் முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் அடி எடுத்து வைக்கக்கூடிய யோகம் உண்டாகிருக்கு. கோப உணர்வு குறையும். வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்க போறீங்க. கடகராசியை சேர்ந்த நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகியிருக்கு. கோபம் குறைஞ்சாலே போதுங்க, நிறைய விஷயத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். புதிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழிலில் அனுகூலமான சூழல் வரும். தனம் வாக்கு குடும்பஸ்தான அதிபதி சூரியன் சனி பகவானோட பார்வை தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்க்கக்கூடிய அமைப்பு. கோபம் குறைஞ்சா போதாதுங்க, எந்த ஒரு விஷயத்துலையுமே தேவையில்லாமல் எந்த ஒரு வாக்குவாதத்தையும் நீங்கள் மேற்கொள்ளாதீங்க. வாக்குவாதத்தை தவிர்த்தா நல்லது. கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். மறுமண முயற்சிகளுமே நல்ல பலன் கொடுக்கும். விட்டு சென்ற காதல் மீண்டும் ஒன்று சேரும். புதிய சொத்து சேர்க்கை இருக்கு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் மனம் மகிழும் சம்பவம் நடக்கும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் வரும். அதுவும் இந்த காலகட்டத்தில் நீங்க பெண் தெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. பெண் தெய்வ வழிபாடு செஞ்சா நிம்மதி பெறக்கூடிய யோகத்தை நீங்க பெற முடியும். கடகராசி அன்பர்கள் பெண் தெய்வ வழிபாட்டால் நன்மையை பெறக்கூடிய யோகத்தை பெறணும் அப்படின்னா அன்னையின் வழிபாடாக செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த வாரம் கிரக அமைப்பால் என்ன சாதகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தா, தனஸ்தானத்திலையும் சுகஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. இந்த சமயத்தில் வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வரும், கொடுத்த கடன் வசூலாகும், தர வேண்டிய கடனில் ஒரு பகுதியை அடைப்பீங்க. வணிகத்தில் தேக்க நிலை மாறி லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் பாராட்டும் கிடைக்கும். தொழில் வணிகத்தில் புதிய முன்னேற்றம் வரும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரிய தடை நீங்கும். பக்தி அதிகரிக்கும். புதிய திருத்தல பயணம் மேற்கொள்ள போறீங்க நீங்க. எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, வரவுக்கு வழி இருந்தாலும் செலவுமே ஒரு பக்கம் வந்துகிட்டு தான் இருக்கும். செலவு விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். உங்களுடைய இளைய சகோதரர்கள் கிட்ட கருத்து வேறுபாடு வராம பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்திலையுமே பிரச்சனை வரலாம். உணவு பழக்க வழக்கத்தை சரியா கடைபிடிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கடகராசிக்காரங்க இந்த வாரம் பாருங்க, வீண் விவாதத்தை தவிர்த்தாலே பெருமளவு நன்மையை நீங்க பெற முடியும். அப்படி வீண் விவாதம் செஞ்சா மன உளைச்சல் தான் வரும். பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. தந்தை மகன் உறவுகளில் கவனமா இருக்கணும். வீண் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்துல சுமூகமான நிலை இருக்கும், மகிழ்ச்சியான தருணம் உருவாகும். இப்படி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா அதுக்கு பரிகாரமா நீங்க என்ன செய்யலான்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமையில அம்மனையும் சமயபுரத்தால மனமாற வணங்கி வழிபட்டு வருவதன் மூலம் நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில பெற முடியும்.
காலை நேரத்தில் உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம் சென்று அம்மன் தரிசனம் செய்வது ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய வேலைகளில் வெற்றி வாய்ப்பை உண்டாக்கக்கூடிய அமைப்பை அம்மனின் அருளால் நீங்கள் பெற முடியும். அன்னையின் அருள் கிடைத்து நல்லதொரு வாழ்வை வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அன்னையின் பரிபூரண அருளும் கிடைக்கும்.